அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. செப்டிக் டேங்க் மேலே வந்து காம்பவுண்டு சுவரை அமைக்கலாமா? இது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குமா அப்படின்னா, இது ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நம்ம காம்பவுண்டு சுவரை பற்றி பேசியிருக்கோம், செப்டிக் டேங்கை பற்றி பேசியிருக்கோம். இருந்தாலும் கூட ஒரு நபர் வந்து யூடியூப் கமெண்ட்ஸில் இந்த விஷயத்தை கேட்டிருக்கிறதுனால, அவர் தொலைபேசி வாயிலாகவும் சில நபர்கள் வந்து அந்த சந்தேகங்களை கேட்கறதுனால நான் அந்த பதிவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டிக் டேங்க் மேலே காம்பவுண்ட் சுவர் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா? இதுதான் அவருடைய கொஸ்டின். இதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து எல்லாருமே என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து வீடியோவை பார்த்த உடனே உடனே ஒரு டவுட்டு வந்துடும். அந்த டவுட்டுக்கு உடனே கிளாரிஃபை பண்ணிடணும்னு சொல்லிட்டு அந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்கிறீங்க. அவ்வாறு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அந்த டவுட்டு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தால் பண்ணிடலாம். ஒரு டைரக்ஷன் பார்க்கணும், ஒரு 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 விஷயத்தோட அது அந்த இடம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும். இது எல்லாம் தெரிஞ்சது போல் நீங்கள் வந்து சில விஷயங்களை சொல்கிறீங்க. இது நேரில் பார்த்து இப்போது நீங்கள் அந்த ஃபோனில் இப்போ என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் உடனே ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு டவுட் இருக்குது சார்னு கேட்குறீங்க. தயவுசெய்து உங்களுடைய நேரத்தையும் என்னுடைய நேரத்தையும் வீணடிக்காதீங்க. உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க, இல்லைன்னா என்னுடைய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வாஸ்து ஆலோசனை தேவை அப்படின்னா மட்டும் வாஸ்து ஆலோசனை பண்ணணும், வாஸ்து அப்பாயின்மெண்ட் வேணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வீடியோ வாஸ்து பார்க்கணும், அப்போ என்னை எப்படி கான்டாக்ட் பண்ணுவீங்கிறக்காகத்தான் அந்த நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இப்படியே நம்ம வரும் நாட்களில் இதே தொடர்ந்து கொண்டே இருந்தால் நான் வந்து அந்த நம்பரையே வந்து எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். ஏன்னா என்னுடைய அட்ரஸ் தெரியும். தொலைபேசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் எளிதான வாழ்க்கைக்கு எளிதான முறைக்கு பயன்படுத்தக்கூடியதே தவிர அதையே வந்து நம்ம வந்து அதை ஒரு வாடிக்கையான விஷயமா நம்ம வச்சுருக்கோம். அப்படி பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் அதை மாற்றிக்கிட்டால் நல்லது. நிறைய கேள்விகள் ஃபோன் பண்ணாலே வந்து எனக்கு அங்கே பள்ளம் இருக்குது சார், இங்கே பள்ளம் இருக்குது, இங்கே உயரமாக இருக்குது, இங்கே வாசல் தவறாக இருக்குது. ஒரு எவ்வளவோ பணம் நம்ம வந்து வாழ்க்கையில் செலவு பண்ணுறோம். ஒரு தொகையை வந்து நீங்கள் அந்த வாஸ்துவுக்காக செலவு பண்ணுங்கள், அதுவும் நல்ல வாஸ்துவுக்காக. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி பாருங்கள், அதுதான் நல்லது. இப்போ நான் திருநெல்வேலியில் வசிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து கால் பண்ணுறீங்க, இப்போ திருச்சியிலேருந்து கால் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய நபர்களை அழைத்து பார்க்கலாம். இல்லை என்னுடைய நாலேஜ், என்னுடைய தகவல், என்னுடைய விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வந்தால் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் நடக்கும், இவரை தான் வச்சு வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தால் நிச்சயமாக நான் வந்து பார்த்து கொடுக்குறேன்.
வாஸ்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதை வந்து வரும் நாட்களில் மிகவும் ஒரு எதிர்பாராத தகவல்கள்லாம் நான் உங்களுக்காக சேகரித்து வச்சுருக்கேன். வரும் நாட்களில் பார்ப்போம். இன்று இந்த septic tank மேலே காம்பவுண்ட் சுவர் அமைக்கலாமா? பொதுவாகவே வந்து காம்பவுண்ட் சுவர் அப்படிங்கிறது கிழக்கும் வடக்கும் அதிக காலி இடம் விட்டு அமைக்கணும். தெற்கும் மேற்கும் குறைவான காலி இடம் விட்டு அந்த காம்பவுண்ட் சுவரை அமைங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். வீடு கட்டின பிறகு காம்பவுண்டு சுவரை கட்டுங்க, வீடு கட்டுறதுக்கு முன்னால் கட்டாதீங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ septic tank அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் காம்பவுண்டு வால்லாம் அமைத்த பிறகு தான் நீங்கள் அந்த செப்டிக் டேங்கே வந்து தோண்டவே ஆரம்பிக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயம். நீங்கள் வந்து இப்போ வீடு கட்டி முடிச்சிட்டிங்க. உதாரணத்துக்கு compound wall யாருமே ஃபஸ்ட்டில் கட்ட மாட்டாங்க, கட்டவும் கூடாது. அப்போ வீடு கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடித்த பிறகு நீங்கள் ஒரு ரூஃப் ஸ்டேஜ் முடிஞ்சு ஓரளவுக்கு ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வரும்போது அந்த காம்பவுண்ட் வாலை ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. இப்போ நீங்கள் வீடை கட்டி முடிச்சுட்டு எல்லாம் கிரகப்பிரவேசமாக முடிச்சிடுறாங்க. சில பேர் வந்து கிரகப்பிரவேசம் தான் பண்ணிடுறாங்க compound wall அமைக்காமல். அவ்வாறு பண்ணாதீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து compound wall அமைக்கிறது வந்து எப்போ அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு ஓரளவுக்கு நம்ம 75% ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்த உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த காம்பவுண்ட் வாலுக்கு ஆர்ஜின் மார்க் எடுத்து அந்த ஒரு பேஸ்மெண்ட்டையாவது உருவாக்கிடுங்க. காம்பவுண்ட் வாலுக்குரிய பேஸ்மெண்ட்டை உருவாக்கிடுங்க. அப்புறம் நீங்கள் அந்த பிளாஸ்டிங் ஸ்டேஜ் வரும்போது எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்ந்து அதை வந்து பிளாஸ்டிங் பண்ணுற மாதிரி பூச்சிமானம் செய்த மாதிரி அதை வந்து பண்ணால் ரொம்ப நல்லது. ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில தான் செப்டிக் டேங்க் அமைக்கணும். காம்பவுண்டுக்கு மேலெல்லாம் அந்த செப்டிக் டேங்க்கு மேலெல்லாம் compound wall வரக்கூடாது, படிக்கட்டு வரக்கூடாது. அப்படி வரும் பட்சத்தில் அதை அதாவது compound wall வரவே கூடாது. படிக்கட்டு வந்து நிறைய இடங்கள்ல செப்டிக் டேங்க்கு கீழே வந்து வருது. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான முறையில் நான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். அது வந்து பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதுவும் ஒரு கேள்வியாக நிறைய நபர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.